படம் பார்த்தீங்க சொல்லு.
இதுதான் தேசிய தலைவர் முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறு படம். ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாமே பார்க்க வேண்டிய படம். அதாவது இப்போ உள்ள ஜெனரேஷன் பார்க்க வேண்டிய படம். ஏன்னா இப்போ நான் வந்து ராம்நாடுக்காரன் தான். தப்பாகவே இந்த மாதிரி குரு பூஜைக்கோ இல்லை போனால் இம்மானுவேல் ஐயாவுடைய குரு பூஜைக்கோ இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா நடக்கும். அங்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. பயந்துக்கிட்டு இருப்பாங்க நிறைய பேர், அந்த பக்கமும் அந்த பக்கமும். இதுக்குன்னு ஒரு கோஷ்டி வந்து சண்டை போட்டுக்கிட்டுலாம் இருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. இது வந்து கட்டுக்கதையான ஒரு கால ஒரு காலத்தில் ஆக்கப்பட்டது அப்படிங்கிற உண்மையை கொண்டு வந்து ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்க்க வேண்டிய படம், பார்க்க வேண்டிய படம். எல்லாம் பார்த்தாங்கன்னா உண்மை தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு ரெண்டு ஜாதிக்கு இடையில இருந்த தகராறு ராமநாதபுரம் மாவட்டம்லாம் மிக மிக பதட்டமாக இருக்கும் அந்த மாதிரி நேரத்தில், இந்த மாதிரி காலத்தில். அதெல்லாம் இப்போ தகுந்து இருக்கிறதுக்கும் இப்போ அது குறைஞ்சிருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி படம் வந்திருந்தால் இன்னும் அது இல்லாமையே போயிடும். ஜாதிங்கிறதே ஒழிஞ்சு போயிடும். அது ஒரு அப்படி ஒரு மேட்ரு சொல்லியிருக்காரு. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு அரவிந்த் சார் டைரக்டரு, அவர் பாராட்டலாம். அப்புறம் இளையராஜா சாருடைய சாங் ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபேமஸ் சாங் ரொம்ப அருமையாக இருக்குது.
என்ன படம் பார்த்தீங்க?
ஐயா, தேசிய தலைவன் படம்னு ஒன்று நல்ல ஒரு படைப்பான ஒரு படம், அற்புதமான படம், நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு தேசிய தேவராயாங்கிற மாதிரி ஒரு உருவம், அவர் உருவத்தில் அந்த பசீருங்கிற ஒரு ஹீரோ, அவர் உருவத்தில் வந்து தேவராயா வந்திருக்காரு. இப்போ நாங்கள் படம் தேவராயா வாழ்ந்த காலத்தில் நாங்கள் இல்லை, இப்போ அவங்க வந்து நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி அந்த படத்தை பார்த்து போல நாங்கள் வாழ்ந்து அவர் கூட வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 சந்தோஷமான செய்திகள் பார்த்தோம்.
சரி, நான் கிளம்புறேன்.
அற்புதமான படைப்பு. நன்றி, வணக்கம்.
எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க ஸ்க்ரீனில்? எப்படி இப்போ
நான் தெலுங்குல சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
சொல்லட்டுமா? படம் வந்து நல்லா இருக்கு. ஜென்ரல் ஆடியன்ஸ் கூட நான் நல்லா பிடிக்கும். எதுக்குன்னா ஃப்ரேம்ஸ் வைஸ் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து கம்யூனிட்டிஸ் பற்றி எதுவும் சொல்ல, எல்லாரும் வந்து ஈக்குவல் தான் சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து ஒரு வாட்டி முடி மூவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புரியும். ஒருவேளை மூவி புரியலன்னா நீங்கள் பயோபிக் படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மூவி வந்து கிளாரிட்டியாக புரியும். அவர் ஹீரோ வந்து கொஞ்சம் ஆக்டிங் நல்லா பண்ணியிருந்தாருன்னா மூவி எங்கோ போயிடும். அவர் ஆக்டிங் நல்லா தான் மூவி கொஞ்சம் டல்லாக போகிற மாதிரி தெரியும். எல்லாரும் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு.
இப்போ இளையராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு.
ஆ இளையராஜா மியூசிக் வந்து சூப்பராக இருக்கு. எங்குமே மிஸ்டேக் இல்லைங்க. மியூசிக்கில் வந்து அப்படியே உக்காந்துடலாம் தேட்டரில், அப்படி இருக்குது. அந்த அம்மா சாங் வரும், அப்படியே எமோஷன் ஃபுல் எமோஷன் ஆகிடும். ஃப்ரேம்ஸ் வந்து சூப்பராக இருக்குது.
How about experience the Muthuramalinga Thevar bio biopic?
அதான் அந்த பயோபிக் நானே ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ஆந்திராலேருந்து வந்திருக்கோம். தமிழில் சொல்ல சொன்னீங்களே, அதனால தமிழில் சொல்ல.
Okay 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 செல்லம்
நான் சொல்லிடுறேன் பார்த்து. நாங்கள் ஆந்திராலேருந்து வந்திருக்கிறோம் ஆக்சுவலாக. அப்புறம் அங்கே வந்து அந்த பயோபிக் చెప్తా, వెయిట్, నేను కన్వర్ట్ తీసుకోవాలి. ஆந்திராலேருந்து வந்ததுனால நம்மளுக்கு அந்த பயோபிக் எதுவும் தெரியாது. அவரை பற்றி தேவர தேவரா இருக்குல்ல, அவரை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாங்கள் மூவி பார்த்த அப்புறம் தான் தெரியுது என்னென்ன பண்ணியிருக்காரு சுபாஷ் சந்திர போஸ் கிட்ட. அவங்கெல்லாம் ஒன்று, அவங்க அந்த இதில் போர்லெல்லாம் போயிருக்கிறாங்க, அது நம்மளுக்கு தெரியும். அவ்வளோ.
ஆ
ఓకే, తెలుగునా? திரும்ப తెలుగులో சொல்லுங்க.
தெலுங்கு మాట్లాడు.
ఓకే. మూవీ అయితే చాలా బాగుంది. మీరు మూవీని అయితే బాగా చూడొచ్చు, బాగా ఎంజాయ్ చేయొచ్చు. మూవీలో అయితే మంచి కంటెంట్ ఉంది. చూడాలనుకుంటే ఇలాంటి కంటెంట్ మూవీ ఎప్పుడు వేస్ట్ చేసుకోకండి. వచ్చి చూసి మీ రివ్యూ ఏముందో చెప్పండి. రివ్యూ చూసి మాత్రం మూవీ చూడకండి. వచ్చి ఫస్ట్ మూవీ చూడండి, తర్వాత రివ్యూ ఇవ్వండి. ఎందుకంటే వాళ్ళు చాలా కష్టపడి తీశారు మూవీ. బయోపిక్ అనేది వచ్చి దాంట్లో కొన్ని రియాలిటీ ఉంటుంది, కొన్ని ఇమాజినేషనరీ అనేది ఉంటుంది. మీరు కమ్యూనిటీ గురించి అనుకొని మూవీ గురించి థింక్ చేయకండి. కమ్యూనిటీ గురించి ఏది తీయలేదు, అందరూ ఒకటే అనేసి మూవీ తీశారు. మూవీ అయితే చాలా బాగుంది. మీరు వచ్చి ఒకసారి చూడండి.
கேளுண்ணா,
ஆ, என்ன படம் பார்த்துட்டு வந்துருக்கீங்க?
என்ன படம் சொல்ற? தேசிய தலைவன்.
முத்துராமலிங்க தேவரோட லைஃப் ஸ்டோரி.
ஆமாம், நான் வந்து அம்பேத்கர் படம் வச்சாலும் பார்ப்பேன்.
ம்
யார் தேச தலைவருக்கு நாட்டுக்காக போராடினாங்களோ அவங்க படம்லாம் நான் பார்த்து விரும்புகிறவன். என்ன என் வயசுக்கு ரொம்ப லேட்டாக இதை நான் தெரிஞ்சுக்கினேன். அவ்வளோதான் நான் முதல்ல பதிவு பண்ணுறேன். புரியுதா? ஒரு ரெண்டே கால் மணி நேரத்தில் நிறைய படம் எடுக்கலாம். அந்த ரெண்டே கால் மணி நேரத்தில் நம்ம ரெண்டு இரநூறு வருஷம் கூட வாழணும். யார் கூட வாழணும்? சமுதாயத்தில் மக்களோட நம்ம வாழணும். அது ஒன்று இருக்குதுல்ல. நாம் குடும்பத்துக்குள்ளே வாழுறது அது வேற விஷயங்க. மக்கள் தொடர்போடு வாழுறது ஒரு விஷயங்க. இது போஸ்டரில் அம்பேத்கர், சுபாஷ் சந்திர போஸு, பொசும் போட் போட்டுறீங்க, ஓகே. அது போஸ்டர் விட்டு வெளியே போயிட்டா அரசியலாக மாறிட்ட ஜாதியாக ஆக்கிறீங்களே. யார் ஆக்குறது? எலெக்ஷன் கோசம் ஆக்குறீங்க.
சரி சார், தேசிய தலைவர் படம் பார்த்தீங்க, எப்படி நடிச்சிருக்காரு?
அப்படிலாம் இருக்கக்கூடாது. சூப்பராக மனுஷன் உண்மையிலே நடிச்சுக்கிறாப்புல.
ஆ
ஏதோ ஸ்க்ரீன் பிளேல அவரை பார்க்குற மாதிரி தான் கனெக்ட் ஆகுது.
தேசிய தலைவர் பார்க்குற மாதிரி.
ஆமாம், அவர் நடிச்சுக்கிறாரு.
ஆ
அவர் பேர் சீரியஸ் கேட்கல, பஷீர்.
பஷீர் பஷீர்.
உண்மையிலே பேர் பாருங்க, பேரே ஒரு இதுவாக இருக்குது. ஆனால் அது கேரக்டரை உள்வாங்கி ரொம்ப அமைதியாகவே நடிச்சிருக்கிறாரு. ரொம்ப இயல்பாகவே அப்படிலாம் அவர் தான் வாழ்ந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப பொறுமை தான் நினைக்கிறேன். பொறுமை இருக்கலாம் ஓரளவுக்கு. பொங்கி எழுதணுமே போராட்டத்துக்கு பொங்கி எழுந்தாலும் அவனை யாராக இருந்தாலும், அது அரசியல்வாதம் இருந்தாலும் சரி, இதுமாரி இருக்கிறவங்க கண்டிப்பாக பொங்கி எழுந்து அது என்னென்ன பண்ணணுமோ ஏது பண்ணணும், மக்களுக்கு என்ன பண்ணணுமோ மறைஞ்சே போகிறாரு. புரியுதா சொல்கிறது? அதுதான் கதை.
Thank you.
அவர் நீங்க பார்த்துருப்பீங்க, பசும்பொன் தேவரையான்னு கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த இன்றைய ஜென்ரேஷன் கேள்விப்படுறது ரொம்ப கஷ்டம். ஒரு நல்ல மனிதர், ஜாதி பேதம் இல்லாத மனிதர், எல்லா ஜாதிகளுக்கும் ஒற்றுமையாக சேர்த்து வச்சுக்கிட்டு மனித நேயத்தோட வாழ்ந்தவர். அவருடைய மறைக்கப்பட்ட வரலாறை அருமையாக எடுத்து திரைப்படத்தை தயாரிச்சிருக்காரு எஸ் எஸ் ஆர் சத்யா, இயக்கியிருக்காரு ஆர் அரவிந்தராஜ். அருமையான படங்க. இந்த மாதிரி படத்தை நீங்க மிஸ் பண்ணாதீங்க, தேட்டர் வந்து பாருங்க. இந்த படத்துல நானும் ஒரு ரெண்டு சீன் நடிச்சிருக்கிறேன்றது பெரிய பெருமையா இருக்கு எனக்கு. அதுவும் இளையராஜா அவர்கள் இசையில் ஒரு அருமையான பாடல்கள், அருமையான ரீ ரெக்கார்டிங், அருமையான பாடல்கள். அந்த பாடல் எப்படின்னா, இளையராஜா அவர்கள் பாடலை வந்து ஞா ஞாபகப்படுத்துவதை கொஞ்சம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் நம்ம இளையராஜா ஞாபகம் வராது. எப்படின்னா, ஒரு படத்தில் நம்ம பார்த்துருப்பேன், என்னை விட்டு என்னை விட்டு போகாத இந்த தாய் பாட்டு இளையராஜா. இளையராஜா சொல்றோமா, ஆயிரம் படம் பண்ணியிருக்காரு, ஏழாயிரம் பாட்டு பண்ணியிருக்காரு, நல்ல விஷயம் பாரு. ஒரு எம் எஸ் விஸ்வநாதன் தான் ஒரு இளையராஜா. அதாவது ஓ திட்டி திட்டி பேசினாலும் வெட்டியில சோறு வைப்பான், ஒட்டி போன உடம்புனாலும் உசுர விட்டு பாசம் வைப்பான், தின்ன வாயில் திட்டினாலும் என்ன அவ நொந்ததில்ல, கந்தல் துணி கட்டினாலும் கண் கலங்க பார்த்ததில்ல, பொண்ணு சேலை கேட்ட ஆத்தா நூலை கூட நானும் உனக்கு வாங்கி தந்ததில்ல, அடி ஆத்தா உன்னை போல ஆத்தா என்ன பெத்து போட்டான், என்ன பெத்த ஆத்தா கண்ணீரை தான் பார்த்தா. அந்த அந்த ஃபீலிங் இந்த படத்துல இளையராஜா கொடுத்திருக்காரு. டைரக்டர் அவர்களும், இசைஞானி இளையராஜா அவர்களும், தயாரிப்பாளர்களும், நடிகர்களும், அதுல கஷ்டப்பட்ட எங்களுடைய டீம் அனைவர்களுக்கும் நான் நடித்திருக்கிறேன். அதுக்கும் நன்றி, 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 வணக்கம்.
ஏன் படத்தை பத்தி சொல்லுங்க.
படம் படம் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. படம் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட வாழ்க்கை வரலாற அப்படியே எடுத்திருக்காங்க. எந்த விதமான கமர்ஷியலோ இதுவோ எதுவுமே இல்லாம எடுத்திருக்காங்க. இந்த ஜென்ரேஷன் உள்ளவங்க வந்து உண்மையாவே இந்த மாதிரி வரலாறு படிச்சிருக்கவும் மாட்டாங்க, பார்த்திருக்கவும் மாட்டாங்க. இது மூலியமா அவரோட வரலாறு தெரிஞ்சிருப்பாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்க்கு ஈக்குவலா ஒரு க- கட்சி தலைவர் வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருந்ததே நிறைய பேருக்கு தெரியாம மறைச்சிட்டாங்க. அதை இந்த படத்து மூலியமா எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க. இந்த ஜென்ரேஷன் உள்ளவங்க தெரிஞ்சுப்பாங்க. முக்கியமா சிட்டி சைடு உள்ளவங்களுக்குலாம் அவ்வளவா தெரியாது. ஏதோ தேவர் ஜெயந்தினா வராங்க, மாலை போடுறாங்க, ஒரே அட்டகாசம் பண்றாங்கன்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவரோட வரலாறு பார்த்தவங்க இதுக்கப்புறமா அப்படி நினைக்க மாட்டாங்க. அவருக்கு இவ்வளோ பெரிய மறைக்கப்பட்ட வரலாறு இருக்குன்னு இங்க இருக்கவங்க யாருமே நினைக்கல. இந்த படம் வந்து அதை கிளியரா சொல்லியிருக்காங்க.
மறைக்கப்பட்ட வரலாறு நிறைய தெரியும் யாருக்கும். படிப்படிலாம் போனதா சார் அந்த வரலாறு ஒரு சமத்தை என்ன இவ்வளவு விஷயம் பண்ணிருக்காரு, எதையுமே இன்னும் சொல்லாம இருக்காங்க.
தெரியாது.